அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர். தமிழாலும் தமிழுக்காகவும் வாழ்ந்தாரே ஒருவர். இந்தியாவின் பல கோடி மக்களும் கடை கோடி ஏழையும் சமம், எல்லோரும் என் நாட்டு மன்னர்கள் என பாடியவர். அனைவருக்கும் அனைவரும் எல்லாம் சமம் என்ற ஒப்பில்லாத சமுதாயத்தை படைக்க விரும்பியவர். ஆம், அவரே நம் பாரதியார். என்றுமே வீழாத தமிழ்த்தாயின் தவப்புதல்வன் உதித்த தினம் இன்று. இந்நன்னாளில் அவரின் சில கவிதைகளை நினைவு கூறுவோம். வேண்டும். ஆமா, நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நமக்கு ஏதோ ஒரு விஷயம் வேணும். இப்போ பாரதியாரை பொறுத்த வரைக்கும் என்ன வேணும்னு சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தானமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகமிங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். உம் கனவு ஒரு மனிதனோட வெற்றிக்கு மிகவும் முக்கியமானதா மட்டும் இல்லாம அடிப்படையான விஷயம் என்னன்னு கேட்டா கனவு. அப்படிப்பட்ட கனவை பத்தி இவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? காயங்கள் குணமாக காலம் பொறுத்திரு, காயங்கள் குணமாக காலம் பொறுத்திரு, கனவுகள் நினைவாக, கனவுகள் நினைவாக காயம் பொறுத்திரு, ஆம் காயம் பொறுத்திரு. உம் வெற்றி ஒரு சாதாரண மனிதனையும் சரித்திரம் படைச்ச மனிதனையும் வேறுபடுத்தி காமிக்கிற ஒரே விஷயம் என்னன்னு கேட்டாக்கா வெற்றி. அப்படிப்பட்ட வெற்றியை பத்தி இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்பிக்கை இருக்கும் இடத்தில் வெற்றி உருவாகும். ஆஹ் நம்பிக்கை இருக்கும் இடத்தில் வெற்றி உருவாகும். ஆனால் அந்த நம்பிக்கையின் அடிப்படை விடாமுயற்சி. நிச்சயமா நம்ம விடாமுயற்சியோட ஒரு விஷயத்த பண் செய்யறோம்னு சொன்னாக்கா அதுல வெற்றி இருக்கும். இப்போ நம்ம ஒரு முயற்சி பண்றோம்னா அதுல வெற்றியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும். இப்ப தோல்வியை பத்தி இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களின் தோல்வி எங்கே ஒளிந்திருக்கிறது தெரியுமா? பிரச்சனைகள் வரும்போது அல்ல, பிரச்சனைகள் வரும்போது அல்ல, அந்த பிரச்சனையை கண்டு நீங்கள் பயந்து போகும்போதே உங்களின் தோல்வி ஒளிந்திருக்கிறதுன்னு சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காரு.
உம் அச்சம் ஒரு மனிதனோட வாழ்க்கையில இருக்கவே கூடாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டாக்கா அச்சம் தான். அப்படிப்பட்ட அச்சம் பத்தி இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாருக்கும் அஞ்சோம், எதற்கு அஞ்சோம், எங்கு அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம். யாருக்கும் பயப்படக்கூடாது, எதுக்கும் பயப்படக்கூடாது, எங்கேயும் பயப்படக்கூடாது, எப்பவுமே பயப்படக்கூடாது அப்படின்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே. பல வேடிக்கை மனிதர்களைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்லி அத பாடினதோட விடாம அது அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா நம்ம பாரதியார் இன்னைக்கும் அவரோட கவிதைகளால நம்ம கிட்ட விழாம வாழ்ந்துட்டு இருக்கார். அப்படிப்பட்ட பாரதியாருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.